எனது பேர் அருள்நாதன். நான் கள்ளப்பாடு தீட்டக்கரை அண்ணை வேளாங்கண்ணி கிராமிய கடத்தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் அத்தோடு மீனவர் காகிய ஊடக பேச்சாளருமாக இங்கு நான் இதற்கு கருத்துக்கள் சிலது மீனவர்கள் சம்பந்தமாக வழங்க வந்திருக்கிறேன். ஆகவே கிட்டத்தட்ட சட்டவிரோதமான தொழில்கள் அதிகரித்து கொண்டு போவது எமது மாவட்டத்தில். அதிலும் இலங்கையால் சில தடை செய்யப்பட்ட தொழில்கள் மொத்தமான லைட் கோஸ் சுருக்குவேலை என்பது நாங்கள் இது சம்பந்தமாக கௌரவ கடத்தொழில் அமைச்சரோடு கதைத்த போது எங்களுக்கு சரியான ஒரு அதிகாரியை போட்டு தந்திருக்கிறார். அவர் 2 மாதமாக இந்த தொழிலை இந்த மாவட்டத்தில் நிப்பாட்டுவதற்கு சரியான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அவருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறோம். ஆனால் அந்த தொழிலை நிறுத்துவதற்கு கடற்படையினர் ஒத்துழைப்பு அவருக்கு வழங்குகிறாரில்லை. அது ஏனென்றது எமது மக்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நான் கௌரவ கடத்தல் அமைச்சருக்கு நான் தெரியப்படுத்தியிருந்தேன். அவரும் பல கூட்டங்களில் சட்டவிரோத தொழிலை நான் எந்த காலத்திலையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். தற்பொழுதும் போன மாதம் யாழ்ப்பாணத்தில் திணைக்களத்தின் அதிகாரிகளை கூப்பிட்டு சொல்லியிருந்தார், சட்டவிரோத தொழிலை முற்றாக நிறுத்த வேணும், அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி. அப்படி இருந்தும் அது ஏடி தரமான ஒரு அதிகாரி இங்கு வந்து அவர் பல முறை எல்லாருடையும் கதைத்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் நடக்கவில்லை. கடலில் கடற்படையுடன் நாங்களும் தொடர்பு கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு படகு கூட 2 மாதமாகிவிட்டது. போன மாதம் 50 படகு லைட் தெரிந்தது. அந்த நேரம் ஒரு 2 படகையாவது பிடித்து நாங்கள் அதை குறைப்போம் என்று பார்த்தால் கடற்படையினர் பிடித்து கொடுக்கவில்லை. இந்த முறை 2வது மாதம் இந்த மாதம் 150 200 படகு கொக்குழாய் கடலிலும் நாயாத்து கடலிலும் நம்ம முல்லைத்தீவு கடலிலும் லைட் கோஸாக இருக்கிறது. கண்ணுக்கு முன்னாலே நாங்கள் கண்டு அறிவித்த போதும் தாங்கள் பிடிக்கிறோம் பிடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள், பிடிக்கப்படவில்லை. நான் இரவு அப்படி இருந்தும் கடற்படையின் புலனாய்வுத்துறைக்கு நான் அறிவித்திருந்தேன். அவர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு அறிவித்தால் நாங்கள் படகை இறக்கி அவருடைய அதிகாரியுடன் கதைத்து பிடித்து தருவோம் என்று. நான் இரவு உடனடியாக அறிவித்திருந்தேன். நாயாத்துக்கு நேரையும் முல்லைத்தீவுக்கு நேரையும் 100 படகுகளுக்கு மேல் லைட்டில் நிற்கிறார்கள். சட்டவிரோத தொழிலுக்கு சுருக்கு வேலைகளும் நிற்கிறது. உடனடியாக எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு மேற்கொண்டு தர சொல்லி, ஆனால் அவர் உடனடியாக அவர் அதிகாரிக்கு அறிவித்திருந்தார். இரவு படகுகளை 2 மணிக்கு பிறகு இறக்கப்பட்டு சில படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை மீனவர்கள் பார்வையிட்டு இருக்கிறார்கள். மீனவர்கள் கண்ணுக்கு முன்னால் இழுத்து கொண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அந்த படகுகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படவில்லை. பிடித்து கொண்ட படகுகள் என்ன நடந்ததுன்றது மீனவர்களின் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த நிலைமையில் நாம் கௌரவ கடத்தொழில் அமைச்சரிடம் கேட்பது, நீங்கள் இங்கு வருகிற இருப்பதால் வந்து எமது மீனவர்களின் இந்த சட்டவிரோதமான தொழில்களை உண்மையாகவே நாங்கள் உங்களிடம் கெஞ்சி கேட்பது என்கிற வாழ்வாதாரம். இன்று கிட்டத்தட்ட 100 படகுக்கு மேல் தொழிலுக்கு சென்று ஒவ்வொரு படகும் 1500 ரூபாய், 2000 ரூபாய், 2 கிலோ சாலை, 2 கிலோ கீரை மீன் ஒரு வந்திருந்தார்கள். அந்த மீனின் விலை வந்து 200 ரூபாய். காரணம் என்னென்று கேட்டால் சுருக்கு வலை. அவர்கள் இரவிரவாக போய் வலையை படுத்தி ஒரு குடும்பம் வாழ்வதற்கு கொண்டு வந்து வலைகளை இழுத்து இழுத்து புடுங்கி 8 மணிக்கு அந்த சாலையை கொண்டு வந்து சந்தையில் விற்கும் போது 200 ரூபாய். ஒரு தனிநபர் கடலில் சென்று 500 கிலோ 600 கிலோ படகில் ஏற்றி கொண்டு வந்து 300 கிலோவை மீனை எடுத்துவிட்டு அனைத்து சின்ன குஞ்சு மீன்கள், இந்த சின்ன சின்ன குஞ்சு மீன்களை கடலில் வீசி இப்போ ஒரு போன கிழமையில் கொக்குழாய் கடற்கரை சைட்டுகளில் மீன்கள் ஒத்தியது, சிறு மீன்கள் ஒத்தி மனம் கூடியது. அவ்வளவுக்குரிய சட்டவிரோதமான தொழில்கள் நடக்குது. இதை வந்து கடற்படையினர் கவனம் எடுக்கிறார்கள் இல்லை. கட்டாயமாக இதுக்குரிய அதிகாரிகள் இடம் நாங்கள் இதை குற்றச்சாட்டாக சொல்லவே அவர்களுக்கும் இந்த பங்களிப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பங்களிப்பு அவர்கள் சரியாக செய்கிறார்கள் இல்லை. என்ன காரணம் என்றது எமது மக்களின் ஒரு அச்சமாக இருக்கிறது. அத்தோடு நாங்கள் நேற்று அரசாங்க அதிபரை நாங்கள் நேற்று போய் சந்தித்திருந்தோம். எமது சங்கங்கள் நாங்கள் சந்தித்து அவர்களுக்கு நாங்கள் ஒரு மகஜரை கொடுத்திருந்தோம். அங்கு அவர் சொல்லியிருக்கிறார், உடனடியாக திணைக்களத்தின் அதிகாரியும் வந்திருந்தார். அவரிடம் இது என்ன விதமாக பிடிக்கப்படுறது, இது உண்மையாக சட்டவிரோதம், இதை நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உடனடியாக அதை நிறுத்தத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த இனங்கள் அழிக்கப்படுறதை இன்னைக்கு அனைத்து மாவட்டங்களும் அழிக்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு மீனை அழிக்கிறதுக்கு தயாராக சென்றிருக்கிறார்கள். அந்த விடையில் உண்மையாகவே எங்கட மக்கள் இந்த நிலைமைக்கு வர வர மீன்கள் குறைந்து போகிறது. இந்த நிலைமைக்கு தள்ளப்படாமல் எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு கட்டாயமாக எமது கௌரவ கடத்தொழில் அமைச்சர் வருகை தந்து இங்கு அதிகாரிகளை கூப்பிட்டு நல்ல ஒரு முடிவு தந்து விட்டு தான் செல்வதாக நாங்கள் நம்பி இருக்கிறோம். அவருக்கு உண்மையாகவே நாங்கள் இந்த இடத்தில் என்னென்று கேட்டால் போன வருஷம் கட்டக்காட்டில் உடனடியாக சட்டவிரோதத்தை நிறுத்தும் போது முப்படைகளையும் வைத்து கடற்படையினர், ஆர்மி, போலீஸ், STF அடித்து அவர்களை நிப்பாட்டி இருந்தார்கள். ஆனால் இந்த இடத்தில் உண்மையாகவே அதிகரித்து கொண்டு வருகிறது. வெளி மாவட்டத்தில் இருந்து வரும் மீனவர்கள் இன்று பயந்து இருக்கிறார்கள், இங்கு வாரதுக்கு என்ன நடக்க போகின்ற. ஆனா இங்க இருக்கும் சில முதலாளிமார்களால் இந்த தொழில்கள் மேற்கொள்வதால் அவர்களும் இங்கு வர ரெடியாக இருக்கிறார்கள். அதை கவனத்தில் எடுத்து எங்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு உங்களின் மக்களான மீனவர்கள், முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகமானவர்கள் மீனவர்கள், மீனவர் குடும்பங்களை ஒரு சீரான நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு கௌரவ கடத்தொழில் அமைச்சர் நல்ல ஒரு முடிவெடுத்து தரணும் என எங்களுக்கு தரமான ஒரு அதிகாரிகளை நீங்கள் போட்டு தந்தீர்கள். நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து உண்மையாகவே நாங்கள் வேலை செய்வதற்கு ரெடியாக இருக்கிறோம் எங்கள் மீனவர் குடும்பங்கள் அனைவரும். ஆகவே இதை கவனத்தில் எடுத்து இந்த கௌரவ அது அரசாங்க அதிபருக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாங்கள் நேற்று தந்த கடிதங்களுக்கும் உங்களுக்கு வச்ச கோரிக்கைகளுக்கும் நீங்கள் உண்மையாகவே நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு தர வேண்டிய ஒரு பக்கம் இருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு உண்மையாகவே அத்தோடு இந்திய நிலுவைப்படகள் எமது இறால் தொழில்கள் கொஞ்சம் நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் கொஞ்சம் அழிக்கப்பட்டுள்ளது. கடலடி நேரத்தில் அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அதிகமான ரோலர்கள் பிடிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் இங்கு வரப்பட்டிருந்தது. ஆனால் இந்த இந்தியாவிலேயும் இந்த இழுவை மடியை நிறுத்த சொல்லி அங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள், உண்ணாவிரதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கேயும் இந்த தொழில்களுக்கு தடையாக இருக்கிறது. போன இந்த மாதம் ஸ்டார்ட் இந்தியா தூரத்துக்கு முன்னால் யாழ் மாவட்ட சங்கங்கள் சமாசங்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். நாங்கள் அதில் கலந்து கொண்டோம். எங்கட இடத்திலிருந்தும் சில பேர் கலந்து கொண்டார்கள் பிரதிநிதிகள். ஆனால் உண்மையாகவே இந்த இடத்துல நாங்கள் சொல்வது, அடுத்த கட்டம் இந்தியன் ரோலர் வருமாக இருந்தால் நாங்கள் இங்கிருந்து பஸ்ஸுக்கு போய் நாங்கள் இந்தியா தூரத்துக்கு முன்னால் உண்ணாவிரதம் பந்தல் போட்டு இருக்கிறதுக்கு ரெடியாக இதை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே அந்த விடயத்தையும் எங்கள் கருத்தில் கொண்டு கௌரவ கடத்தொழில் அமைச்சர் சொல்லியும் சில விடயங்கள் நடக்காமல் இருக்கிறது. அதை கவனத்தில் கொண்டு கடற்படையினரால் செய்ய வேண்டிய வேலை, கடலில் வரும் பிரச்சனைகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு மக்களுக்கு. ஆனால் என்ன காரணம் நடந்தது என்றது எங்களுக்கு தெரியவில்லை. அதிகமாக இதுவரைக்கும் 2 முறை இந்த சுருக்கு வலை லைட் கோஸ் கடலில் இறங்கப்பட்டிருக்கு. ஒரு படகு கூட கடற்படையினால் கைது செய்யப்படவில்லை. ஆகவே இது தவறும் பட்சத்தில் வாரமுறை மக்களாகிய நாங்கள் எமது கடலை காப்பாற்றுவதற்கு நாங்கள் ரெடியாகி கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை வருமாக இருந்தால் ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டிய வரும். நாங்கள் ஆகவே சட்டபூர்வமான விடயங்களுக்கு நாங்கள் பல முறை, இது கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக நாங்களும் கதைத்துக் கொண்டு இருக்கிறோம், கடிதங்கள் கொடுக்கிறோம், உண்ணாவிரதம் இருக்கிறோம், மகஜர் இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண இல்லாம இருக்கு முல்லைத்தீவு இறுதியில். ஆனா உண்மையாகவே கௌரவ அமைச்சர் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என நாங்கள் எங்களை மீனவர்கள் நம்புகிறார்கள். அந்த கருத்தில் வருகின்ற 19ஆம் தேதி வருவதாக எனக்கு தெரியப்படுத்துகிறது. அந்த இடத்தில் நாங்கள் நல்ல ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு தீர்வை பெற்று தந்துவிட்டு தான் எமது கௌரவ அமைச்சர் செல்வார் என நான் நம்பி இருக்கிறோம். எமது மீனவ சமுதாயங்கள் முள்ளாக.